Hi hello friends, welcome to Thendral vlogs. இன்றைக்கி வாங்க ஒரு சூப்பரான மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாம். அது எங்கள் அத்தை வீட்டில், மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க ஃபஸ்ட்டு மீன் குழம்பு ரெசிபி சொல்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான்.
தின்னுட்டு இருந்தாங்க.
ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு கிலோ அளவுக்கு, 3/4 கிலோ அளவுக்கு போட்டுக்கோங்க.
இப்பதான் அந்த சொலாவுறாங்க. Thendral Murugan தெரியுமில்ல?
வெங்காயம் பாதி வதங்கினோடனையும் 2 தக்காளிங்க, பெரிய சைஸ் தக்காளி நாலாக கட் பண்ணி போட்டு நல்லா மசிய வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சோம்பு எல்லாம் போட்டு நல்லா வதங்கணும். இப்படி தாங்க எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வைப்போம். எங்கள் ஊர் ஸ்டைல் இது. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது வந்து
3 பேருக்கு போகணும்.
வீட்டில் வச்ச குழம்பு மிளகாத்தூள். காரம் கம்மியாக இருந்துன்னு சொல்லிட்டு நான் அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டேன். கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மீன் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சு விட்டுடலாங்க. இப்போது ஒரே ஒரு 2 பச்சை மிளகா நான் 5-6 பல்லு பூண்டு தட்டி போட்டிருக்கேன். அது ஃப்ரை ஆனதோடனையும் நான் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்புக்கு தேவையான உப்பு, குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நல்லா புளி, உங்களுக்கு எவ்வளோ புளி வேணுமோ அவ்வளோ புளி, நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி ஊற்றிருக்கிறேன்.
தண்ணியில போட்டு
கரைச்சி ஊற்றி நல்லா குழம்பு வெந்து வரணும். மீனெல்லாம் வாஷ் பண்ணி ரெடியாக இருக்குது. நான் மூடி வச்சுருந்தேங்க. ஒரு 20 நிமிஷம் கிட்ட நல்லா குழம்பு கொதித்து வெந்து வந்துருந்துச்சு. இப்போ ஃபைனலாக மீனை போட்டு மீன் வெந்தோடனையும் இறக்கியாச்சு.
அண்ணாவை கூப்பிடு.
மீன் குழம்பு ரெடி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் முட்டை. மீன் முட்டை சாப்பிட்ருக்கீங்களா? யார் யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீன் முட்டை வந்து அத்தை தான் பண்ணாங்க ரெசிபி. இது வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் மசாலாஸ் தடவி காய வச்சுருக்கேன். நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி மீன் குழம்பு சாப்பிட்டுக்கலாம். அண்டு மதியத்துக்கு ஒயிட் ரைஸு. என்னோடய பழைய வீடியோஸ்லாம் அத்தை வீட்டை காட்டியிருப்பேன், பார்க்காதவங்களுக்காக காட்டுறேன். அண்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி ஊற்றியாச்சுங்க. அத்தை தான் ஊற்றி வச்சாங்க. இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி மீன் குழம்பு தான். அப்புறம் மீன் முட்டை. மீன் முட்டை ரெசிபி வந்து நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். மீன் குழம்பு இது வந்து ஒயிட் ரைஸுங்க. நான் வடித்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வடிச்சிட்ருக்கேன் எனக்காக. இது ரசத்துக்கு புளியும் இது வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து மீன் முட்டை.
முட்டை
ஒரு 1 o'clock இருக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 1 o'clock போல் மீன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
எனக்கு தோசைக்கல்ல போட்டால் பிடிக்காது. ஸோ எப்போவுமே நான் ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணுவேன். சூப்பராக மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதுங்க சாப்பாடு மதியத்துக்கு வச்சாச்சு. எனக்கு தனியாக வடிச்ச சாதம் வச்சுக்கிட்டேன். அடுத்து ரசம் மட்டும் பேலன்ஸ் இருக்குது, அதையும் செஞ்சிடலான்ட்டு ரசம் தாளித்து விட்டுருக்கேன். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக் முடிச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் சொல்லணும். நான் வந்து ஒரு குட்டி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த மாதிரி ஹோம்மேடாக வந்து எள்ளுருண்டை, வேர்க்கடலை உருண்டை, உளுந்து உருண்டை அண்டு லைசன்ஸ் வாங்கியிருக்கேன். FSSAI licence வாங்கிட்டு வல்லாரை பொடி, தூதுவளை பொடி, மசாலா ஐட்டம் எல்லாமே, பிரண்டை பொடி, குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே வந்து நான் கிடைக்கிது. கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக எனக்கு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டிலே ஹைஜீனிக்காக ப்ரிப்பேர் பண்ணி நான் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து எள்ளு உருண்டை செஞ்ச அன்னைக்கு எடுத்த வீடியோ. இது வந்து முருங்கை பொடிங்க. முருங்கை பொடி நான் செஞ்சு கொடுக்குறேன். சாம்பார் தூள், ரசப்பொடி எது வேணாலும் நீங்கள் கேட்கலாம். பிரண்டை பொடி எப்படி நான் என்னோடய சேனலில் பிரண்டை பொடி வீடியோ போட்டிருப்பேன், அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன், அதே மெத்தடில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.